வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
குடியிருப்பாளர் பாதுகாப்பு சட்டம் மூலம் வாபஸ் உயர் நீதிமன்ற தீர்மானத்தை சபாநாயகர் அறிவித்தார். வவுனியாவில் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு, மக்கள் கடும் அசௌகரியம். சட்டத்தரணிக்கு இந்த நிலையெனில் சாதாரண மக்களின் கதை என்ன? நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் காட்டம். அக்ரேகொட உயர் பாதுகாப்பு வலயமல்ல, பாதுகாப்பு அமைச்சர் விளக்கம். அக்ரேகொட இரட்டை கொலை சிக்கியது சிசிடிவி காட்சிகள், இரு சகோதரர்களுக்கு நாளை வரை போலீஸ் காவல். அனுர மீட்டரங்கே வாக்குறுதிகளை கூகுளில் தேடி பாருங்கள், நாடாளுமன்றத்தில் ஹர்ஷன ராஜகருணா காட்டம். வாக்குறுதி என்ன ஆனது? மின்கட்டண உயர்வால் மக்கள் மீது சுமை, திசு அத்தநாயக்க கடும் சாடல். இஸ்ரேல் வேலைவாய்ப்பு பாதிப்பு, நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பதாக நாமல் ராஜபக்ஷ உறுதி. ரமலான் காலம் கலப்படம் மற்றும் தரம் குறைந்த உணவுகள் குறித்து எச்சரிக்கை, அம்பாறை மாவட்ட நுகர்வோர் சபை அறிவிப்பு. பிரபாகரனை பின்பற்றுவதாக கூறுவது வெறும் ஏமாற்று வேலை, தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீது முபாரக் முக்தி அதிருப்தி. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள தாளமுக்கம் பல மாகாணங்களுக்கு மீண்டும் பலத்த மழை எச்சரிக்கை.
அவையமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். சர்ச்சைக்குரிய குடியிருப்பாளர்களை பாதுகாக்கும் சட்டமூலம் மற்றும் வாடகை ரத்து செய்யும் சட்டமூலம் ஆகியவை தற்போதைய வடிவில் முன்னோக்கி கொண்டு செல்லப்பட மாட்டாது என சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் உத்தியோகபூர்வமாக அறிவித்தார்.
அரசியலமைப்பின் 121.1 பிரிவின் கீழ் இந்த சட்டம் மூலம் உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை சபாநாயகர் சபைக்கு விளக்கினார். நீதியமைச்சின் செயலாளரால் கடந்த பிப்ரவரி 6ஆம் தேதி சட்டமா அதிபருக்கு வழங்கப்பட்ட தகவல்களின்படி இந்த சட்ட மூலங்கள் தற்போதைய நிலையில் நடைமுறைப்படுத்தப்படாது என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சட்ட மூலங்கள் அனைத்தும் தற்போது ஒரு நிபுணர் குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. நிபுணர் குழுவின் பரிந்துரைகளை பெற்றுக்கொண்டு திருத்தப்பட்ட புதிய சட்ட மூலங்களாக இவை மீண்டும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. அரசாங்கத்தின் இந்த முடிவை தொடர்ந்து குறித்த சட்ட மூலங்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுக்களை மனுதாரர்கள் மீளப் பெற்றுக் கொண்டுள்ளனர். இதன் காரணமாக அரசியலமைப்பின் 121.3 பிரிவின் கீழ் இதுகுறித்து முறையான தீர்ப்பை வழங்க வேண்டிய அவசியம் உயர் நீதிமன்றத்திற்கு எழவில்லை என்று சபாநாயகர் குறிப்பிட்டார். உயர் நீதிமன்ற தீர்மானத்தை இன்றைய நாடாளுமன்ற ஹன்சாட் அறிக்கையில் அச்சிடுமாறு சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார்.
வவுனியா மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக லிட்டோ சமையல் எரிவாயு சிலிண்டர்களுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருவதால் பொதுமக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர்.
கடந்த சனிக்கிழமை முதல் இந்த தட்டுப்பாட்டு நிலைமை ஆரம்பமாகியுள்ளது. வவுனியா நகரில் உள்ள அநேகமான எரிவாயு விற்பனை நிலையங்களில் சிலிண்டர்கள் முற்றாக தீர்ந்துள்ளதுடன் பல இடங்களில் எரிவாயு இல்லை என்ற அறிவிப்பு பலகைகள் தொங்கவிடப்பட்டுள்ளன. இதுகுறித்து விற்பனையாளர்களிடம் கேட்டபோது எரிவாயு நிறுவனத்திலிருந்து சிலிண்டர்களை ஏற்றி வருகின்ற லொரிகள் கடந்த சில நாட்களாக வரவில்லை என்று தெரிவித்தனர். இதன் காரணமாக தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இன்னும் ஒரு சில நாட்களில் விநியோகம் சீராகும் என்று எதிர்பார்ப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். திடீரென்று ஏற்பட்டுள்ள இந்த தட்டுப்பாட்டினால் உணவக உரிமையாளர்களும் இல்லத்தரசிகளும் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள்.
சமையல் எரிவாயுவை பெற்றுக் கொள்வதற்காக நீண்ட தூரம் அலைந்து திரிவதாகவும் சில விற்பனை நிலையங்களில் முன்கூட்டியே பதிவுகளை மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். புனித ரமலான் மாதம் ஆரம்பிக்க உள்ள நிலையில் அம்பாறை போன்ற மாவட்டங்களில் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்து அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்து வருகின்ற வேளையில் வவுனியாவில் ஏற்பட்டுள்ள இந்த எரிவாயு தட்டுப்பாடு மக்களின் இயல்பு வாழ்க்கையை மேலும் பாதித்துள்ளது. விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸில் லாச்சப்பல்.
நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் சட்டத்தரணிகளுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழலில் சாதாரண மக்களின் நிலை என்ன என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் இன்று கேள்வி எழுப்பினார்.
அக்ரேகுட பகுதியில் சட்டத்தரணி ஒருவரும் அவரது மனைவியும் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அரசாங்கத்தின் பாதுகாப்பு பொறிமுறை குறித்து அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தார். கடந்த சனிக்கிழமை காரில் வைத்து சட்டத்தரணியும் அவரது மனைவியும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இது ஒரு திட்டமிட்ட சதி. இதனை தடுக்க அரசாங்கத்தால் ஏன் இயலவில்லை? நாட்டில் இன்று அச்சுறுத்தலும் அமைதியின்மையும் நிலவுகின்றது. சிந்துப்பட்டி, களுத்துறை என்று தொடர்ச்சியாக துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுகின்றன. கடந்த ஆண்டில் மட்டும் 111 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. சட்ட ஆட்சிக்கு பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. நீதிபதிகள் மற்றும் தொழில் வல்லுநர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? அரசாங்கம் வெறும் விசாரணைகளை மட்டும் நடத்தி கொண்டு காலங்கடத்தாமல் பாதாள உலக குழுக்களின் அட்டூழியங்களை ஒடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
எதிர்க்கட்சித் தலைவரின் கேள்விகளுக்கு பதிலளித்த பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அரசாங்கம் அனைவரினதும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அர்ப்பணிப்புடன் இருப்பதாக தெரிவித்தார்.
கொலை செய்யப்பட்ட சட்டத்தரணி தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க 12 சிறப்பு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிச்சயம் நீதி கிடைக்கும். முந்தைய காலங்களில் ராணுவ முகாம்களிலிருந்து பாதாள உலக குழுக்கள் ஆயுதங்களை கைமாறியுள்ளன. தற்போதைய சம்பவங்கள் ஒன்றுடொன்று தொடர்புடையவை அல்ல. பாதாள உலகத்தை முழுமையாக முடக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். நாட்டில் பொதுவான பாதுகாப்பு அச்சுறுத்தல் எதுவும் இல்லை. சட்டத்தரணிகள் உட்பட அனைத்து தரப்பினருக்குமான பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் நாம் செயற்பட்டு வருகின்றோம். அக்ரேகுடவில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் சட்டத்தரணி புத்திக மல்வாராட்சி மற்றும் அவரது மனைவி கொல்லப்பட்ட பிரதேசம் ஒரு உயர் பாதுகாப்பு வலயம் அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் என்றும் இதனால் தேசிய பாதுகாப்பிற்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் இந்த தாக்குதலில் உயிரிழந்த சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவியின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அவர் தெரிவித்தார்.
தலங்கம அக்குரேகுடு பகுதியில் சட்டத்தரணி புத்திக மல்லவு ஆராய்ச்சி மற்றும் அவரது மனைவி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட இரு சகோதரர்களை நாளை வரை தடுத்து வைத்து விசாரிக்க கடுவெல நீதிவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
இந்த அதிர்ச்சியூட்டும் படுகொலை தொடர்பான விசாரணைகளில் முக்கிய பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. அக்ரேகுடவில் உள்ள சூப்பர் மார்க்கெட் ஒன்றிற்கு அருகில் காத்திருந்த துப்பாக்கிதாரிகளுக்கு கைது செய்யப்பட்ட சகோதரர்கள் துப்பாக்கிகளை வழங்கும் காட்சிகள் அடங்கிய CCTV காணொலிகளும் வெளியாகியுள்ளன. இளைஞர் ஒருவர் தனது காரிலிருந்து ஒரு பையை எடுத்து வந்து துப்பாக்கிதாரிகளின் காரில் கொடுப்பதும் பின்னர் அவர்கள் கோகந்திர நோக்கி செல்வதும் அதில் பதிவாகியுள்ளது. சட்டத்தரணி அந்த வீதி வழியாக வந்தபோது இந்த சகோதரர்களே கொலையாளிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இதற்கிடையில் கொட்டாவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்ட இந்த சகோதரர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த கொலையின் பின்னணியில் உள்ள முக்கிய நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். கரந்தனிய சுத்தாவின் ஆலோசனையின் பேரில் துபாய் நிபுணா மற்றும் மல்வானை டூடு ஆகியோர் இந்த கொலையை துல்லியமாக நெறிப்படுத்தியுள்ளார்கள். கொலையாளிகள் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படுகின்ற கார் காலி பத்தேகம அகலிய பகுதியில் தீக்கிரையாக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த கார் கண்டுபிடிக்கப்பட்ட போது தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். தடயங்களை சேகரிப்பதற்காக அரச ரசாயன பகுப்பாய்வு அதிகாரிகள் இன்று சம்பவ இடத்திற்கு விஜயம் செய்து காரை பரிசோதனை செய்தமை குறிப்பிடத்தக்கது.
அனுரமீட்டர் என்று சொல்லி வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் எங்கே என கேள்வி எழுப்பியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா, அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளனவா என்பதை கூகுளில் தேடி பார்க்குமாறு அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வில் உரையாற்றிய அவர் தற்போதைய அரசாங்கத்தின் இரட்டை வேடங்களையும் நிர்வாக தோல்விகளையும் பின்வருமாறு சுட்டிக்காட்டினார். மின்சார கட்டணத்தை குறைப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று இரண்டாவது தடவையாகவும் கட்டணத்தை 13 முதல் 14% வரையில் அதிகரிக்க முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். அத்தியாவசிய பொருட்களின் வரி குறைப்புக்கு என்னவானது என்றும் கேள்வி எழுப்பினார். புதிய அரசியலமைப்பு எங்கே? இவை எவற்றையும் முன்வைக்காமல் மக்களை ஏமாற்றுகின்றீர்கள் என்றும் சாடினார். அரசாங்கம் அரச பொறிமுறைகளிலும் ஜனநாயக அமைப்புகளிலும் கைவைக்க முயற்சிப்பதாகவும் தெரிவித்தார். நாட்டின் ஜனநாயகத்தை சீர்குலைக்க முயற்சிகள் இடம்பெறுகின்றன. கணக்காய்வாளர் நாயகம் மற்றும் நாடாளுமன்ற உயர் பதவிகளின் அதிகாரங்களில் தலையீடு செய்யப்படுகின்றது. தமக்கு சாதகமில்லாத செயலாளர்களை விரட்டுவதற்கு சதித்திட்டங்கள் தீட்டப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் உள்ள 225 பேரும் கள்வர்கள் என்று அரசாங்க தரப்பு கூறுவதை அவர் வன்மையாக கண்டித்தார். உங்கள் கட்சியில் இருக்கின்ற வாசுதேவ நாணயக்கார அல்லது கேமகுமார நாணயக்கார போன்றவர்கள் கள்வர்களா என்றும் கேள்வி எழுப்பினார். எல்லோரையும் கள்வர்கள் என்று சொல்லி அரசியலை கொச்சைப்படுத்தாதீர்கள் என்றும் தெரிவித்தார்.
இஸ்ரேல் வேலைவாய்ப்பு விவகாரத்தில் அநீதிக்கு உள்ளான விண்ணப்பதாரர்களுக்கு ஆதரவாக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பப் போவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உறுதியளித்துள்ளார்.
பத்ரமுல்லையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இன்று பாதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு நாமல் ராஜபக்சவிற்கும் இடையில் இடம்பெற்ற விசேட சந்திப்பின் போது அவர் இந்த வாக்குறுதியை வழங்கினார். இந்த சந்திப்பின் போது இஸ்ரேல் வேலைவாய்ப்புக்காக விண்ணப்பித்து நேர்முக தேர்வுகளில் சித்தியடைந்த போதிலும் தமக்கு பணி நியமனம் கிடைப்பதில் பாரிய தாமதங்கள் நிலவுவதாக இளைஞர் யுவதிகள் கவலை தெரிவித்தனர். நேர்முக தேர்வில் வென்ற பின்பும் நீண்ட காலமாக பணி ஆணை வழங்கப்படாமை முக்கியமான காரணமாக சுட்டிக்காட்டப்பட்டது. வாழ்வாதாரம் மற்றும் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ள நிலை காணப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். தமக்கு இழைக்கப்பட்ட அநீதி குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். பாதிக்கப்பட்டவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்த நாமல் ராஜபக்ஷ இளைஞர்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவது அவசியம் என்று தெரிவித்தார். அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்வதோடு பாதிக்கப்பட்ட தரப்பினருக்காக நாடாளுமன்றத்தில் முன்னின்று குரல் கொடுப்பதாக உறுதியளித்தார். இஸ்ரேல் கட்டுமான துறையில் வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கு தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பெரும் அநீதி இழைக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அரசாங்க பொறிமுறையை வலுப்படுத்துவதற்கு பதிலாக தனியார் துறையினருக்கு முன்னுரிமை அளிப்பதில் இந்த சிக்கல் எழுந்துள்ளது என்றும் தெரிவித்தார். தமது சொத்துக்களை விற்று அரசாங்கத்தை நம்பி பணம் செலுத்திய இந்த இளைஞர்களுக்கு எந்தவிதமான அரசியல் பின்னணியும் இல்லை. இவர்களுக்கு உடனடியாக தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் தெரிவித்தார்.
நாட்டில் மீண்டும் தலை தூக்கியுள்ள கொலை கலாச்சாரம் மற்றும் மின்சார கட்டண உயர்வு திட்டம் ஆகியவற்றிற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க கடுமையாக விமர்சித்துள்ளார்.
எதிர்கோட்டில் உள்ள கட்சி தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் பின்வருமாறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். நாட்டில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டினார். 2025ஆம் ஆண்டில் 109 படுகொலைகளும் 2026ஆம் ஆண்டில் தொடக்கத்திலேயே 9 படுகொலைகளும் பதிவாகியுள்ளன. அண்மையில் கொல்லப்பட்ட சட்டத்தரணிக்கும் குற்றவாளிகளுக்கும் தொடர்பு இருப்பதாக போலீசார் கூறுவது அந்த படுகொலையை நியாயப்படுத்தும் முயற்சியாகும் என்றும் சாடினார். தேர்தலுக்கு முன் மின் கட்டணத்தை 33% குறைப்பதாக கோரிவிட்டு தற்போது 14% அதிகரிக்க திட்டமிடுவது மக்களை ஏமாற்றும் செயல் என்றும் அவர் தெரிவித்தார். நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்திற்கு தரமற்ற நிலக்கரி இறக்குமதி செய்ததால் 3000 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த ஊழலுக்கு பொறுப்பான அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் திசா அத்தநாயக்க வலியுறுத்தினார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
எதிர்வரும் சில தினங்களில் புனித ரமலான் மாதம் ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் சந்தைகளில் தரம் குறைந்த மற்றும் கலப்படமான உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை தவிர்க்க பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அம்பாறை மாவட்ட பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை கேட்டுக் கொண்டுள்ளது.
ரமலான் காலப்பகுதியில் அத்தியாவசிய பொருட்களுக்கான தேவை அதிகரிப்பை பயன்படுத்தி சில வியாபாரிகள் முன்னெடுக்கும் மோசடிகளை கட்டுப்படுத்த இந்த விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சந்தையில் அல்லது வியாபார நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது பிரபல வர்த்தக நாமங்களை ஒத்து போலி தயாரிப்புகள், தூய்மையற்ற அல்லது தரம் குறைந்த பொருட்களுடன் கலக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், பாவனைக்கான கால எல்லை முடிவடைந்த பின்னரும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள பொருட்கள், மனித பாவனைக்கு தகுதியற்ற அல்லது சுகாதாரமற்ற முறையில் பேணப்படும் உணவுகள் அடையாளம் கண்டால் பொதுமக்கள் உடனடியாக முறைப்பாடு செய்யலாம். மேற்குறிப்பிட்ட மோசடிகள் அல்லது முறைகேடுகள் உங்கள் பகுதியில் இடம்பெறுவதை அவதானித்தால் அம்பாறை மாவட்ட பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையை தொடர்பு கொண்டு உடனடியாக அறிவிக்குமாறு மாவட்ட பொறுப்பதிகாரி கேட்டுக் கொண்டுள்ளார். அம்பாறை மாவட்ட அலுவலகத்தின் 063 222 2355 ஆகிய தொலைபேசி இலக்கத்திற்கும் அவசர அழைப்பு இலக்கம் 1977க்கும் அழைத்து பொதுமக்கள் தமக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதன் மூலமே பண்டிகை காலங்களில் இடம்பெறும் இத்தகைய மோசடிகளை தடுக்க முடியும் என அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மாகாண சபை தேர்தல் கோருவதன் மூலம் அவர்கள் பிரபாகரனின் கொள்கைகளை ஏற்க மறுக்கின்றார்கள் என்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரசின் ஊடக பேச்சாளர் முபாரக் முப்தி தெரிவித்துள்ளார்.
சாய்ந்தமருது கலாச்சார மண்டபத்தில் இன்று நடைபெற்ற ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரசின் 12வது பேராளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் மக்கள் காங்கிரசும் சுமந்திரன், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு சுமந்திரன் போன்றவர்கள் ரணில் தலைமையிலே ஒன்று சேர்ந்து அவர்கள் மாகாண சபை தேர்தலை இல்லாமல் ஆக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் சட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது அந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு இந்த அரசாங்கத்துக்கும் கூட முடியாத அளவுக்கு சட்ட பிரச்சனை இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணுகின்றோம். மாகாண சபை முறையை விடுதலை புலியினர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாத காரணமாகத்தான் அவர்களுக்கும் இந்திய படைகளுக்கும் இடையிலே சண்டை வருவதற்கு பிரதான காரணம். ஆனால் இப்பொழுது விடுதலை புலிகளினால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மாகாண சபை வேண்டும் வேண்டும் என்று ஒப்பறிவிப்பதை நாங்கள் காணுகின்றோம். இது அவர்களுடைய முரண்பாடான செயலாக இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் பிரபாகரனை பின்பற்றுவதாக இருந்தால் மாகாண சபை வேண்டாம் என்றால் சொல்ல வேண்டும். ஆனால் அவருக்கு சொல்வதன் மூலம் இவர்கள் பிரபாகரனை மறுக்கின்றார்கள், சிங்கள அரசாங்கத்தையும் ஒருவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். வேண்டுமென்றே சில அழுத்தங்களை அரசாங்கத்துக்கு கொடுப்பதன் மூலம் தமிழ் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மாகாண சபை தேர்தல் முறையே புலிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. புலிகளால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாகாண சபை தேர்தலில் முறையை ஏற்றுக்கொண்டு நடத்துங்கள் நடத்துங்கள் என்கிறார்கள். இது உண்மையிலே அவர்களுக்கு இடையில ஒரு முரண்பாடான விஷயம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு தெளிவுக்கு வர வேண்டும். தாங்கள் சிங்கள அரசாங்கத்தை சேர்ந்து போவதா அல்லது புலிகளின் ஆதரவாக இருப்பதா அல்ல இரண்டும் இல்லாமல் தனித்துவமாக இயங்குவதா என்பதை பற்றி தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் என்பவர்கள் சரியான முறையிலே தங்களுடைய பாதையை நிர்ணயித்து.
வவுனியா மாவட்டத்தில் அரசாங்கத்தின் முறையான நெல் கொள்வனவு திட்டத்தின் கீழ் விவசாயிகளிடமிருந்து நெல்லை பொறுப்பேற்கும் நடவடிக்கைகள் தற்போது விறுவிறுப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
விவசாய அமைச்சின் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் முன்னெடுக்கப்படும் இத்திட்டம் வவுனியா வேப்பங்குளத்தில் அமைந்துள்ள பிரதான நெல் களஞ்சிய சாலையில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட விலையில் நெல் கொள்வனவு செய்யப்படுகின்றது. ஒரு கிலோகிராம் 120 ரூபாய் என்ற விலையில் கொள்வனவு செய்யப்படுகின்றது. தற்போதைய சந்தை நிலவரங்களுக்கு மத்தியில் அரசாங்கத்தின் இந்த நிலையான விலையினால் கவரப்பட்டு பல விவசாயிகள் ஆர்வத்துடன் தமது நெல் அறுவடைகளை வேப்பங்குளம் களஞ்சிய சாலைக்கு கொண்டு வந்து வழங்கி வருகின்றனர். நெல் விற்பனை தொடர்பான மேலதிக விவரங்கள் அல்லது சந்தேகங்கள் இருப்பின் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் வவுனியா அலுவலகத்தை 021 206 0913 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
களனி பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் சங்கத்தைச் சேர்ந்த மாணவர்கள் குழுவினர் பல்கலைக்கழக நிர்வாக கட்டடத்திற்கு முன்பாக இன்று தரையில் அமர்ந்து பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றினை ஆரம்பித்துள்ளனர்.
பல்கலைக்கழக விடுதிகள் தொடர்பாக நிர்வாகம் அண்மையில் எடுத்துள்ள புதிய தீர்மானம் ஒன்றிற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பல்கலைக்கழக விடுதிகளை தினமும் இரவு 10 மணிக்கு மூடுவதற்கு நிர்வாகம் தீர்மானித்துள்ளது. இந்த தீர்மானமானது மாணவர்களின் கற்றல் சுதந்திரத்தை பாதிப்பதுடன் நூலகம் மற்றும் ஏனைய கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுவிட்டு விடுதிக்கு திரும்பும் மாணவர்களுக்கு பெரும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் என மாணவர் சங்கத்தினர் குற்றம் சாட்டுகின்றனர். பல்கலைக்கழக வீதியில் உள்ள பிரதான நிர்வாக கட்டடத்திற்கு முன்பாக ஒன்று திரண்ட மாணவர்கள் தரைமட்டத்தில் அமர்ந்து கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நிர்வாகம் இந்த தடையை நீக்கும் வரை தமது போராட்டம் தொடரும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக பல்கலைக்கழகத்தின் நிர்வாக பணிகள் மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் சூழல் நிலவுவதுடன் இதுகுறித்து பல்கலைக்கழக நிர்வாகம் தரப்பிலிருந்து இதுவரை உத்தியோகபூர்வ விளக்கங்கள் எதுவும் வெளியாகவில்லை.
இலங்கைக்கு தென்கிழக்கே வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என வானிலை ஆய்வுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இதுகுறித்து வானிலை ஆய்வுத்துறையின் பணிப்பாளர் நாயகம் அதுல்ல கருணாநாயக்க இன்று வெளியிட்டுள்ள முக்கிய தகவல்கள் வருமாறு: தற்போதைய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொத்துவிலிருந்து சுமார் 930 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது மேலும் வறட்சியடைவதற்கான வாய்ப்புகள் குறைவாக காணப்பட்ட போதிலும் இதன் தாக்கத்தால் எதிர்வரும் நாட்களில் நாட்டின் பல மாகாணங்களில் குறிப்பிடத்தக்க மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, மத்திய ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று முதல் மழை அதிகரிக்கும். மத்திய ஊவா, கிழக்கு மாகாணங்கள் மற்றும் பொலன்னறுவை மாவட்டத்தின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். ஹம்பந்தோட்டை மாவட்டத்தில் அவ்வப்போது மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வடமத்திய, சப்ரகமுவ, மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை நேரங்களில் அதிக மூடுபனி நிலவக்கூடும் என்பதால் வாகன சாரதிகள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடும். இதிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வானிலை ஆய்வுத்துறை அவ்வப்போது வெளியிடும் அறிக்கைகளை தொடர்ந்து பின்பற்றுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நெல்லியடி கிழக்கு கரவெட்டியை பிறப்பிடமாகவும் அமெரிக்காவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சுந்தரலிங்கம் மங்களேஸ்வரி அவர்கள் 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அம்பாறை மாவட்டம் தம்பிலிவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஆறுமுகம் குமாரவடிவேல் அவர்கள் 16/2/2026 திங்கட்கிழமை அன்று காலமானார். சிங்கப்பூரை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சுவிஸ் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி வசந்தமலர் நடராஜா அவர்கள் 14/2/2026 சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கை பிறப்பிடமாகவும் கொக்குவில் கிழக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு குமாரசாமி சண்முகநாதன் அவர்கள் 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.